ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Hi friends.
ஆமாம், இன்றைக்கி ஈவினிங் சும்மா அப்படியே ஜாலியாக ஒரு பிக்னிக் மாதிரி கிளம்பியாச்சு. வெளியில் வேறு பிளேஸ்லாம் போனோம்னு வச்சுங்களேன், பயங்கர ஹாட்டாக இருக்கும் ஓமானில் இப்போதைக்கு. ஸோ ஜபல் ஹட் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். பார்ப்போம் அங்கே கிளைமேட் எப்படி இருக்குன்னு தெரியல. ஜஸ்ட்டு மஸ்கட்லேருந்து ஒரு 2.5 ஹவர்ஸ் தான் இருக்குது. வாங்க அப்படியே ஆல்ரெடி நான் என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன், ஓகேங்களா, ஃபுல் லாங் வீடியோஸ். இப்போ கிளைமேட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends.
Nizwa போகிற ரூட்டுக்கு போகணும். நிஸ்வா போகிற வழியில் முந்தியே தான் இருக்குதுல்ல, நிஸ்வாக்கு முந்தியே இருக்குல்ல ஹட்டு.
10 கிலோமீட்டர் முன்னாடியே ரைட்டில்
நிஸ்வாக்கு முந்தி 10 கிலோமீட்டர் முந்தியே போனீங்கன்னா அப்படியே ரைட் சைடில் பெஹலா ரோட்டை பிடிச்சிடலாம். பெஹலா பெஹலா இந்த சைடாக திரும்பிக்கணும். அல்குத்தாக போகிற வழியில் கரெக்டாக ஓகே. நேராக போயிட்டீங்க அப்படியே வந்து அந்த ஜபல்ஹட் அந்த வில்லேஜ் வழியாக போவீங்க.
ஜபலுக்கு போகிறீங்க. ஜபலில் போய் மேலே ஏறி அங்கே இருக்கிற வில்லேஜ் தாண்டி அந்த ரோட்டில் ஜாயின் ஆகுங்க.
ஆமாம் ஆமாம், அது அந்த மலை இருக்குது பாருங்கள், இந்த மலை வழியாக போவீங்க. லாஸ்ட் டைம் நாங்கள் அப்படி தான் போனோம் போகும்போது. பட் this time அல்குத்தா கேவ் போகிற வழியில் அப்படியே இங்கே லெஃப்ட்டு வந்து கட்டடிச்சு திரும்பிட்டோம். அல்குத்தா கேவ் போகிற ரூட்டு நல்லா அங்கே பள்ளமாக இருக்குங்க, இங்கே இருக்கிற ரூட்டெல்லாம்.
Destination.
ஆமாம் ஆமாம், ரைட் சைடில் தான் அல்குத்தா கேவ் இருக்குது. ஆமாம், S.
Turn left. Continue for 1 kilometer.
This time ஹட்டுக்கு வந்து நாங்கள் அல்குத்தா கேவ் வழியாக போகிறோம். ஓகேங்களா? டைம் 6:20 ஆயிடுச்சு. கீழே வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணுறாங்க. கீழே இருக்க கிராமம். இன்னும் இவ்வளோ பெரிய பள்ளம். ஓ my God. பார்த்தீங்களா? ரோடோட ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் பள்ளமாக.
38 அடிச்சிருக்குது டெம்பரேச்சர்.
38ஆ?
38 போட்டு கீழே 40 இருந்ததா அப்படியே ஒன்றா குறைஞ்சிட்டே போகணும்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஆமாம், 48 இருந்தது, இப்போ 38 ஆயிருக்கு.
எல்லாம் காஞ்சி போயிடுச்சு. சம்மர் டயத்தில் வந்து. ஜபல் ஹட் வந்தாச்சு. வியூ பாயிண்ட் வரப்போகுது. அல்ஹுத்தா ரெஸ்ட் ஹவுஸ். அல்ஹுத்தா ரெஸ்ட் ஹவுஸில் தான் நம்ம தங்கியிருந்தோம். இப்போ ஆளுங்களாம் இருக்கிறாங்க போல.
யாராவது உட்காந்து சாய் குடிச்சிட்டு பேசி வந்துடுறாங்கல்ல.
அதான் அதான். ஏன்னா இங்கே கொஞ்சம் குளிராக இருக்கிறதுனால வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னாச்சு பாரு.
Oman, this the destination Hat cave.
இது போல அம்மாடி.
ஏதோ ஒரு நாலஞ்சு கார், கொஞ்சம் நஞ்சம் கார் நிற்கிது. அந்த அளவுக்கு குளிரில் 26இல் இருக்குது. ஆனால் சொட்டர் போட தேவையில்ல. It's okay. நல்லா கொஞ்சம் லைட்டாக அப்படியே சில்லு இருக்குது. டைம் ஆக ஆக ஒரு வேளை நல்லா குளிருமோ என்னமோ தெரியல. டைம் ஆனால் மணி 6:45. நிறைய பேர் இருக்கிறாங்க.
சூர்யா எங்கே போட சூர்யா?
நல்லா ஜிலி ஜிலி ஜில்லுன்னு காற்றடிக்குதுங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு குளிர் இல்லை. மஸ்கட்டில் இருக்கிற மாதிரி குளிர் இல்லை. நல்லா இருக்கு. வாவ், சில்லுன்னு இருக்குது. நிறைய பேர் இருக்காங்க. காற்று ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு அடிக்குது. அப்பா.
ஆக்சுவலாக நாங்கள் மஸ்கட்லேருந்து கிளம்பும் போதே கொஞ்சம் லேட்டாக தாங்க கிளம்புனோம். ஸோ இந்த பிளேஸை வந்து ரீச் ஆகும்போது ஆல்மோஸ்ட் வந்து 6:45 7 o'clock மாதிரி ஆயிடுச்சு. ஜஸ்ட் அப்படியே ஃப்ளாஸ்கில் இருந்து கொண்டு வந்த காஃபி அப்படியே குடித்தோம், அவ்வளோதான். ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் வந்து ஒரு நார்மலாக தாங்க இருந்தது. டைம் ஆக ஆக தான் பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் அப்படியே குறைஞ்சி போய் அப்படியே பயங்கரமாக குளிர ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலாக நாங்கள் வீக் டேஸில் தான் போயிருந்தோம். அப்போயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-15 ஃபேமிலிலாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களாம் இங்கே நைட்டு டென்ட்டு போட்டு ஸ்டே பண்ணுறவங்க போல இருக்குது. டெம்பரேச்சர் குறைய ஆரம்பிச்சோடனே அவங்க வந்து இந்த பார்பிக்யூலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குளிருச்சுங்க. நாங்கள் வந்து இந்த அளவுக்கு குளிரை வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அப்படியே நாங்கள் வந்து பக்கத்தில் இருக்க ஹோட்டலில் வந்து ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளைமேட்டு செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க.
போகலாம். 500.
This time வந்து இந்த ஹோட்டலில் தங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
பேரு
ஆமாம், இப்போ வந்து இது இல்லை, சீசன் இல்லை, அதனால் உங்களுக்கு வந்து
அல் அமீன் ஹோட்டல்.
இது ரெண்ட்லாம் கம்மி தான். This time இந்த ஹோட்டலில் ரூம் புக் பண்ணியிருக்கோங்க. சீசன் கிடையாதா, அதனால் கொஞ்சம் அமௌண்ட்லாம் கம்மியாக தான் இருக்குது. இதாங்க ரூம் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கப்போர்டு வச்சுருக்குறாங்க. ஓகேங்களா? கீழே கப்போர்டு, மேலே வந்து திங்ஸ் எல்லாம் நம்ம வச்சுக்கலாம், அந்த மாதிரி பிளேஸ் வச்சுருக்காங்க. இது வந்து ரெஸ்ட் ரூமு. அதுக்கப்புறம் இது வந்து எக்ஸ்ட்ரா பெட் உள்ள ரூமுங்க. ஓகேங்களா? டபுள் காட் ஒன்று இருக்குது, சிங்கிள் காட் ஒன்று. ஏன்னா நாங்கள் 3 பேர் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். இது வந்து வார்ட்ரோப். வார்ட்ரோப் ஓப்பன் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, வார்ட்ரூம் இருக்குது, வார்ட்ரோப் இருக்குது, பிளாங்கெட்லாம் வச்சுருக்குறாங்க. தென் பால்கனி இருக்குன்னா டீ பாய் சேர் இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜி, டிவி, ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதுக்கப்புறம் சின்னதாக டைனிங் டேபிள். இங்கே ஒரு பால்கனி இருக்குது. ஓகேங்களா? பால்கனி ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பெரிய கார்டன் மாதிரி இருக்குது. இங்கே நம்ம வந்து என்ன போடலாம்? இங்கேருந்து பார்த்தா சூப்பராக வியூ பாயிண்ட்டு தெரியும், காலையில் தெரியும். பார்பிக்யூ போடுறதுனா போட்டுக்கலாம் நம்ம, அதுக்கான பிளேஸாக இருக்கும். ஆமாம்மா, அது ஒரு ரூம் தான். யாரோ அங்கே பார்பிக்யூ போட்டுட்ருக்குறாங்க. ஓகேங்களா? ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாங்கள் சீசன் அப்போ வந்து கேட்டோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா 70-80 ரியால் அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ சீசன் கிடையாது, அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 30 ரியால் இந்த ரூமுக்கு, 5 ரியால் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஓகேங்களா? 35 ரியால் டோட்டல். ரூம் நல்லாயிருக்கு, நைஸ். நைட் டின்னருக்கு என்ன ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க, அப்பாவும் பொண்ணும். ஹோட்டல் நைட் டின்னர் ஆர்டர் பண்ணோங்க அவங்களுக்கு.
போகிறதுனால அப்படியே பேசுகிற 2 மணி நேரம் ஒருத்தன் ஓடிட்டேன்.
Morning, good morning friends.
சீசன் டயத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இருந்தாங்க. இப்போ பாருங்களேன், இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்கிறாங்க. இந்த காற்றுல அதிகமாக இல்லை, பட் குளிர் இருக்குங்க. ஓகேங்களா? நாங்கள் இந்த ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். இந்த ரூமில் தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். என்ன ஹோட்டல் நேம் என்ன? ஷோரட் அல்லலாம் ஹோட்டல். சன்ரைஸ் பார்க்கலான் இருக்கோம். This is hotel name. என்னவோ மரம் வச்சுருக்காங்க. அத்திப்பழம், அத்திப்பழம். This is அத்திப்பழம் மரம். தெரியுதுங்களா? அத்திப்பழம் மாதிரி ஒரு காய். அத்திப்பழமான்னு தெரியல I think, but பார்க்குறதுக்கு அத்திப்பழம் மாதிரியே இருக்குது. பூ மட்டும் நல்லா அழகாக பூத்துருக்கு. I am waiting for sunrise. But நல்ல வெளிச்சம் வந்து இங்கே தெரியாது, ஏன்னா மழை மறைச்சிட்ருக்குது. This is hotel name ஷொரட் Al Alamein hotel. சில்னஸ்ஸாக இருக்குது. ஃப்ளைட் ஒன்று போகுது. இது வந்து வாசல் சைடு. பவுண்டரில் தண்ணியை காணோம். இங்கே ரெட்டாக அரளி வச்சுருக்குறாங்க. இங்கே லைட் பிங்க்கில் அரளி வச்சுருக்காங்க. இந்த சைடெலாம் ரூம் இருக்குது, பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. இதுவும் ஃபவுண்டன் நினைக்கிறேன், இப்போ காஞ்சிருக்கு. சன்ரைஸ் ஆகுது. அப்பா, சன்ரைஸ் ஆயிடுச்சுங்க.
அப்படியே ரொம்ப குளிரெல்லாம் இல்லை, பட் மைல்டாக வந்து நம்ம வந்து அந்த குளிரை வந்து என்ஜாய் பண்ணலாம், அந்த அளவுக்கு இருக்குது செமையாக. லாஸ்ட் டைம் குடு குடுன்னு வெட வெடன்னு நடுங்கணும். க்ளவுட்ஸ் மிதந்து வரதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுது. இப்போ பாரு எப்படி இருக்குன்னு இங்கே. அவங்கெல்லாம் வந்து தூங்கிருக்காங்க. இங்கே பாரு, அப்படியே வந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கலர் மாறி இருக்கு பாரு. அதெல்லாம் ஃபுல்லாக மலை தான். பேர்ட்ஸ்லாம் வந்து ஏதோ பறக்குது. இங்கெல்லாம் நல்லா செம்ம நல்ல கிளைமேட்டு. சன்ரைஸ் ஆயிடுச்சு. சன்ரைஸை பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். This time வேறு மாதிரி இருக்குது. ஓகே, ஒவ்வொரு கிளைமேட்லேயும் ஒவ்வொரு சீசன்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஓகேங்களா? நல்லா சூப்பராக சன்ரைஸ் ஆயிடுச்சிங்க ஜபல்ஹத்தில். ஓகே, ஆனால் அந்தளவுக்கு கூட்டம் கிடையாது. மேபி இன்றைக்கி தேர்ஸ்டே வருவாங்க, நாளைக்கு ஃப்ரைடேயும் இருப்பாங்க. கேஃபெல்லாம் மூடிட்டாங்க இந்த கேஃபெல்லாம். மேலே போய் சேர் போட்டு உட்காந்துருக்குறாங்க. சூப்பரான ஒரு ஏரியாங்க. ஸோ ரூட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ரூட்ஸ்லாம் போட்டு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்க, மேலேருந்து பார்க்கும்போது செமையாக இருக்குது. கேஃப் இருக்குது, பட் இப்போ க்ளோஸ் ஆகிருக்கு. I love Oman, எல்லா இடத்துலையும் I love Oman போட்டிருக்குறாங்க. ஆமாம், பனியாக இருக்கான். I love Oman.
சரியா? சூப்பரான வியூங்க, செம்மையாக இருக்குது. அவ்வளோதான், வியூலாம் பார்த்தாச்சு. பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். இதுதான் இந்த ஹோட்டலோட ரிசப்ஷன். அழகான மீன் தொட்டி.
மாங்காய் ரசம் நீங்கள் தானே கேட்டீங்க, நீங்களே குடிங்க.
அப்பா கேட்டாங்க.
ரசம் குடி, நீங்களே குடிங்க.
This is breakfast, compliment breakfast.
எல்லாம் கூட ஓட்டாங்க கொடுக்குற எல்லாம் இங்கேருந்து பண்ணலாம்.
11 மணி வரைக்குமே வந்து 29 தாங்க இருக்குது. ஓகே, ஒன்றும் அந்தளவுக்கு ஹீட்டாக இல்லை. இருந்தாலும் நாங்கள் கிளம்பிட்டோம். ஒர்க் இருக்குது. நான் ஜஸ்ட் ஒன் டே தான் வந்தோம். ஜஸ்ட்டு பார்த்தாச்சு, கூலிங்கை வந்து அப்படியே அனுபவிச்சாச்சு, கிளம்பிட்டோம். கேஃப்லாம் பாருங்கள், மூடி தான் இருக்குது. அல் ஹம்ரா நைஸ். நல்லா இதெல்லாம் சீசன் டயத்தில் தான் நல்லாயிருக்கும். சீசன் இல்லைன்னா இப்படி தான் காஞ்சி கருவாடாக இருக்கும். காஞ்சி போயிருக்கு, யாருமே இல்லை. ஆக்சுவலாக இன்றைக்கி ஈவினிங் வேணால் கொஞ்சம் இருக்கும் கூட்டம், I think. Okay, bye bye Jebel Hatt. பாதி ஓடுற இடம் தான் வந்து உங்களுக்கு க்ரீனிஷாக இருக்கும். மற்றதெல்லாம் பொட்டல் காடு தான்.
கீழே போகும்போது 45 42 அடிக்கும். இப்போ 29 தான், 39 40 இருக்கும்.
ஐயோ, நினச்சாவே பயமாக இருக்குது.
கொஞ்சம் கீழே போகும்போது. சரியா? நாங்கள் இங்கே தான் சரி தங்கியிருந்தோம்.
லாஸ்ட் டைம் வந்தப்போ நாங்கள் வந்து இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம்.
சரியா? இங்கே தான் தங்கியிருந்தோம் நாங்கள். தெரியுதுல்ல, மாடி மாதிரி தெரியுதுல்ல?
ஆமாம்.
கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்தோம்.
கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்தோம்.
ம்.